ஒரு நொடியில அத்தனை உயிர்களும் மாயம். ரஷ்யால நடந்த இந்த விமான விபத்து நெஞ்சை உலுக்குதுங்க. இன்னைக்கு ரஷ்யாவோட அமூர் பகுதியில சைனா பார்டர் பக்கத்துல ஒரு பெரிய சோகம் நடந்திருக்கு. சுமார் 50 பேருடன் பறந்து போன அங்காரா ஏர்லைன்ஸோட ஆன்டோனோவ் 24 விமானம் திடீர்னு கட்டுப்பாட்டு அறையோட தொடர்பை இழந்திருக்கு. தேடி பார்த்தா ஒரு மலையடிவாரத்துல தீப்பிடிச்ச நிலையில நொறுங்கி கிடந்திருக்கு. இந்த விபத்துல விமானத்திலிருந்த அத்தனை பேருமே, கிட்டத்தட்ட 50 பேருமே உயிரிழந்ததா முதல் கட்ட தகவல்கள் சொல்லுது. இதுல 5 குழந்தைகளும் அடக்கம்னு சொல்றதுதான் ரொம்ப மனச வருத்துது. மோசமான வானிலை காரணமா விமானம் ரெண்டாவது தடவையா தரையிறங்க முயற்சிக்கும் போது இந்த விபத்து நடந்திருக்கலாம்னு ஆரம்பகட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. நம்ம ஊர்ல மழை நேரத்துல ஒரு வண்டி ஓட்டுறதுக்கே கஷ்டமா இருக்கும். அப்போ இவ்வளவு பெரிய விமானத்தை, அதுவும் 50 உயிரோட, இவ்வளவு மோசமான வானிலையில ஓட்டுறதுங்கிறது எவ்வளவு சவாலானதுன்னு யோசிச்சு பாருங்க. விமான பாதுகாப்புங்கிறது எவ்வளவு முக்கியம்னு இந்த சம்பவம் மறுபடியும் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுத்திருக்கு. இனிமேல் இந்த மாதிரி கோர விபத்துகள் நடக்காம இருக்க என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.